வணக்கம் மகளே, welcome to Minute Facts Tamil. மரத்துல மாங்காயை பார்த்தா பாருங்க, நம்ம வீடியோவை பார்த்தா சிரிங்க அப்படிங்கிற அருமையான தத்துவத்தோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாமா?
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
தியேட்டர்ல படம் பார்த்துட்டு வரவங்க கிட்ட எல்லாரும் மைக்க நீட்டி படம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அப்படிதான் இந்த ஒருத்தர்கிட்ட இந்த பொண்ணு கேட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
படம் நல்லா இருக்குதா? நீங்க நல்லா இருக்கிறீங்க.
டேய் டேய் டேய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
அவன் என்ன சொல்றானா, அந்த பொண்ணு மார்களை வெக்கத்துல சிரிக்குது.
ஆடி பாவி, அவனை செருப்பால் அடிப்பன்னு பார்த்தா இப்படி சிரிப்பால் அடிச்சிட்டேடி.
இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு கீழே ஹைப் பண்ண ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணி விடுங்க. அப்புறம் அந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பொண்ணுங்களா ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி டான்ஸ் கிளாஸ்க்கு போய் டான்ஸ் கத்துப்பாங்க. ஆனா அதுவே நம்ம ஆண்களுக்கெல்லாம் வெறும் இருநூறு ரூபா போதும், டான்ஸ் தானா வந்து கொட்டும்.
Excellent, wonderful, marvellous. இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஆனா இந்த ரெண்டு பேரும் எந்த டான்ஸ் கிளாஸ் போனாங்கன்னு தெரியல, இப்படி ஆடுறாங்க.
Wow, nice.
வழக்கமா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கு பொம்பளைக்கு தானே ஃபைட் வைப்பாங்க. இங்க ரெண்டு பேருக்கு கலந்து விட்டுருக்கீங்க. அங்க பாரு, அவன் என்ன சாக்குன்னு எங்க பிடிக்கிறானே. அந்த பையன் போட்டியில வேணா தோத்துருக்கலாம், ஆனா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டான்.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றான் ஐயா. அந்த புள்ள உருண்டு அங்கிட்டு போறான், அவனை ரொம்ப இழுத்து உருட்டுறான் பாரு. என்ன அக்கப்போர் பண்றாங்க.
இப்படி ஒரு போட்டி ஒலிம்பிக்ல இருக்குதுன்னு தெரிஞ்சா நம்ம பசங்களாம் சும்மாவா இருப்பாங்க?
பந்தயத்துக்கு நான் ரெடி.
எனக்கு பேய் மேலலாம் நம்பிக்கை இல்லை. ஆனா இந்த வீடியோ பார்க்கும்போது லைட்டா டவுட் வருது. ஒருவேளை இது இன்விசிபிள் மேனோட வேலையா இருக்குமோ?
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
அடப்பாவி, ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவை பார்த்துட்டு பத்தே நாள்ல சிக்ஸ் பேக் பண்ணு இப்படி என் உயிரை வாங்குறானே. இவர் சிக்ஸ் பேக் வைக்கிறாரோ இல்லையோ, கூடிய சீக்கிரத்துல அந்த பொண்ணுக்கு ரூம்ல மாலை போட்ட ஒரு போட்டோ வச்சிருவாரு.
பிடிக்கல
ஒரு புட்டி பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மழைக்கு குளிருக்கு சரக்கு அடிக்கிறவங்க ஒரு ரகனா, மழை பெஞ்சு தண்ணியிலே உட்காந்து சரக்கு அடிக்கிறவங்கள என்னன்னு சொல்றது?
மாப்பிள போதை ஏறி போச்சு, சிங்கு சாக்கு சாக்கு சிங்கு, புத்தி மாறி போச்சு, சிங்கு சாக்கு சாக்கு சிங்கு.
ஒருவேளை இதுதான் தண்ணியில மிதந்துகிட்டே தண்ணியில மிதக்கிறதோ?
சத்திய சோதனை.
இப்பதான் கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சுது. எல்லாரும் அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டுருப்பீங்க. ஆனா இங்க ஒரு எயிட்டிஸ் கிட்ஸ் அங்கிள் இன்னும் நான் குழந்தை தான் சொல்லி அவரு கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்காரு. மொரட்டு கிருஷ்ணரா இருப்பாரு போல.
என்னடி இது?
ஏயா ஒரு பேச்சுக்கு நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்னு சொன்னா உண்மையாலுமே உங்களுக்கு கிட்ஸ் நினைச்சுக்கிட்டீங்களா?
தல, எங்க அம்மாவுக்கு நான் குழந்தை தானே தல.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஊ ஆ டேய் என்ன இருக்குடா, நான் யார் தெரியுமா? ப்ரூஸ்லிக்கு சித்தை பொண்ணு, ஜட்லிக்கு அத்தை பொண்ணு.
அப்படியாமா? அந்த குதிரை மேல ஏறு பாப்போம்.
ஊ யா ஈ ஊ யா. ஐயோ ஏற முடியலையே, நம்ம போட்ட சீனெல்லாம் வேஸ்டா போச்சு. ஏ காப்பாத்துங்கடா.
ஏமா நீ தான் ப்ரூஸ்லிக்கு சித்தி பொண்ணு, ஜட்லி கத்த பொண்ணாச்சேமா, நாங்க ஹெல்ப் பண்ணணும்.
டேய் அதெல்லாம் ஒரு ரைமிங்ல சொன்னதுடா, ஹெல்ப் பண்ணுங்கடா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சில மனுஷங்களுக்கே வாலிபால் ஒழுங்கா விளையாட தெரியாது. ஆனா இந்த நாய் எவ்வளவு அழகா வாலிபால் விளையாடுது பாருங்க. அதுவும் லாஸ்ட்ல ஜெயிச்சுட்டு அது பண்ற செலிப்ரேஷனை பாருங்களேன். ஏ நாம ஜெயிச்சிட்டோம் மாறா போடே. டெய்லி சுத்தி சுத்தி துடைக்க கடுப்பா இருக்கு. பேசாம மாப்ப இங்கேயே வச்சனா எல்லாருக்கும் அதுலயே ஒட்டிக்குள்ள எப்படி ஐடியா? ஐயோ ஆண்டி, அந்த எழுத்து மட்டும் தான் ஓடுது, அந்த பேனல் அப்படியே தான் இருக்கு. ஐயோ இதை எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன் அந்த ஆண்டிக்கு?
ஏண்டா இங்க இவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் காரை பார்க் பண்ணாம வீட்டு மேல பார்க் பண்றீங்க, யாரா அவன்?
தம்பி, காரை ஓட்டிட்டு வந்தவன் பையன் இல்லப்பா, பொண்ணு.
ஓஹோ, அப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல.
Women.
இங்க பாருங்க, இந்த மாதிரி டொமேட்டோ சாஸை புடிச்சுக்கிட்டு கறக்கு கறக்கு கறக்குன்னு சுத்தணும்னா உள்ள கெட்டியா இருக்கிற சாஸ் எல்லாம் இப்படி தண்ணியா மாறிடும்.
அப்படியா, சூப்பர் ஐடியாவா இருக்கு, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
A few moments later.
No, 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 no.
தம்பி, ஆ கொட்டுதுப்பா கொட்டுதுப்பா, லைட்டா வண்டியை மூவ்மெண்ட் பண்ணி இப்படி. ஆ ஜிஜிக்கா ஆ ஜிஜிக்கா.
அந்த மூவ்மெண்ட் தான் ஹைலைட்டு. இங்க ஒருத்தன் தன்னோட காதலிய பார்க்ல விதவிதமா போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அந்த வீடியோல அந்த பொண்ணு மட்டும் கவர் ஆகல, பின்னாடி ரெண்டு பேர் பண்ண சில்மிஷங்களும் கவர் ஆயிருக்கு.
চুপ থাক, তুই পজ দে খালি।
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது.
என்ன மாப்பிள, பைக்கோட முன் டயரை தூக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காலையும் அக்கடான்னு தூக்குற?
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
மச்சான் இப்ப பாரு எப்படி கரெக்டா அடிக்கிறேன்னு. ஆ ஜிஜிக்கா ஒண்ணு வந்துச்சா, இப்ப ரெண்டாவது பால் அடிக்கிறேன் பாரு. ஆஹா, நம்ம கரெக்டா அடிக்கிறத பார்த்து அந்த பொண்ணு நமக்கு உஷாராயிடுச்சு. ஆ சிரிக்குதே, சிக்னல் வந்துருச்சு.
மாப்பிள பாலை வச்சு அடிச்சு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டேன்.
இப்ப பாரு மச்சி, இந்த கடைசி பால்ல அந்த மிச்சம் இருக்கிற ஒரு டம்ளரையும் கரெக்டா அடிச்சு உஷார் பண்றேன் பாரு.
வாழ்க்கை என்பதே அன்பினில், அன்பின் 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 அன்பினில்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
காதல் ஒரு மனுஷனை என்ன வேணா பண்ண வைக்குது பாத்தீங்களா? தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மரம் மட்டும் தான் தெரியும். ஆனா கிட்ட ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தான் ஒருத்தன் தெரியும். காதலி கிட்ட போன் பேச டவர் கிடைக்காததுனால எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாதுன்னு மரத்து மேலே ஏறிட்டான். அங்கேயே ஒரு வீடு கட்டி தங்கிக்கடா, நல்லா இருக்கும்.
அடுத்ததா இந்த வாரத்தோட best comedy of the day video கிளிப்பை பார்க்கலாமா?
குதிச்சிட்றா குதிச்சிட்றா கைப்புள்ள.
அதை ஏன்டா கேக்குற? அந்த புள்ள பெயருக்கான டோரிக்கண்ண. ஐயோ டேய், வந்தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சில பேர் வாயிலே வாசிச்சு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க ஒருத்தர் கையிலே வாசிக்கிறாரு. என்ன பிராண்ட் போட்டிருப்பாரு? என்னம்மா குட்டி சைக்கிள்ல பிளாஸ்டிக் டயர்ல காத்து அடிச்சிட்டு இருக்க, இதுலதான் ஓட்டையா இருக்காதே.
ஓட்டை இருக்கு பாருங்க அங்கிள் இங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நன்றி நன்றி நன்றி.